Hi AKKA YouTube channel. Hi மக்களே, செந்துறையில் ஃபேமஸான பேக்கரினா காவியா பேக்கரி தான். வந்து பாருங்கள். Vanilla cake, chocolate cake, ice cream cake வேறு லெவலுங்க. சாக்லேட் வகை அனைத்தும் இங்கே கிடைக்கும். காவியா பேக்கரியில் ஸ்வீட், சாக்லேட், காரம், பப்ஸு வாங்கி சாப்பிட்டாலே நம்மளை திரும்ப திரும்ப வர சொல்லும். அந்த அளவுக்கு ஸ்வீட் சூப்பராக இருக்குங்க. செந்துறையை சுற்றி உள்ள கிராமங்கள் அனைத்தும் இந்த காவியா பேக்கரிக்கு தாங்க வருவாங்க. கேக்கெலாம் அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. பர்த்டே கேக்குனால் காவியா கேக்கு தாங்க. ஃப்ரூட் ஜூஸ்லாம் இங்கே கிடைக்குங்க. டயர்டாக வந்து காவியா பேக்கரி உள்ளார அப்படி போந்தோம்னா ஒரு பப்ஸ் வாங்கி சாப்பிட்டு அப்படியே ஜாலியாக கிளம்புனோம்னா அப்படியே டயர்டே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு காவியா பேக்கரி ஸ்வீட் காரம் எல்லாம் அவ்வளோ ஒரு இனிமையாகவும் சுவையாகவும் இருக்குங்க. போய் அங்கே உட்காந்தாலே ஒரு எப்படி சொல்கிறது, அங்கே போய் உணர்ந்து பார்த்தா தாங்க தெரியும் அதோட. அரியலூர் மாவட்டம் செந்துறையில் இருக்குங்க காவியா பேக்கரி. அந்த பக்கம் போனீங்கன்னா ஒரு முறை போய் அந்த கேக் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள்.